வரும் ஜனவரி முதல் வாரத்தில் துவங்கப்பட உள்ளது சென்னை தீவுத் பொருட்காட்சி என்பது சென்னை வாசிகளின் முக்கிய சுற்றுலா தலமாகும் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் சென்னை தீவுத்தொடரில் பண்டிகை கால பொருட்காட்சியானது நடத்தப்படும் சிறியவர்கள் முதல் பெரியவர்களை கவரும் வகையில் அனைத்து அம்சங்களும் கொண்ட வகையில் இந்த பொருட்காட்சி நடத்தப்படும் அந்த வகையில் வரும் ஆண்டுக்கான பொருட்காட்சி வரும் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தொடங்கி மார்ச் மாதம் வரை சென்னை தீவுத்திடலில் நடைபெறவுள்ளது குறித்த செய்தியாளர்களை சந்தித்த பொருட்காட்சி ஏற்பாட்டு நிறுவன நிர்வாகிகள் கூறியதாவது சுற்றுலாத்துறையின் பொருட்காட்சிக்கு எந்த வருடமும் இல்லாத வகையில் இந்த வருடம் சிறப்பான ஆண்டாக பொன்விழா ஆண்டு கொண்டாடப்படுகிறது இதன் காரணமாக கடந்த ஆண்டுகளைப் போல இல்லாமல் இந்த ஆண்டு மிக சிறப்பாக ஏற்பாடு பணிகள் நடைபெற்று வருகிறது இப்பொருட்காட்சியில் அரசின் பல்வேறு திட்டங்களை செயல்பாடுகள் மற்றும் சாதனைகளை குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் திட்ட விளக்க அரங்குகளும் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை கவரும் வகையில் விளையாட்டுகள் சாகசங்கள் கேளிக்கைகள் இடம்பெறவுள்ளன மேலும் பொதுமக்களை கவரும் வகையில் பல்வகையான கூடங்கள் குடிநீர் கழிவறை ஒப்பனை அறை உள்ளிட்ட அத்தியாவசிய வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது வரும் ஜனவரி முதல் வாரம் தொடங்கப்படும் கண்காட்சி மார்ச் மாதம் வரை நடைபெற உள்ளது இதற்கான திறப்பு விழாவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களிடம் நேரம் கேட்கப்பட்டுள்ளது பொதுமக்களின் கட்டணம் என்பது கடந்த ஆண்டு போலவே இந்த வருடமும் பெரியவர்களுக்கு நாற்பது ரூபாயும் சிறியவர்கள் இருபது ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது வாகன நிறுத்துமிடம் கட்டணம் சென்னை மாநகராட்சி சார்பில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள கட்டணமே வசூலிக்கப்படும் என தெரிவித்தனர் ஸ்ரீ தேதி கேட்டிருக்கோம் அவங்களுடைய தேதி எப்ப தராங்கன்னு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வீக்கு இல்லைன்னா பொங்கலுக்கு முன்னாடி கூடிய விரைவில் மக்கள் ஆதரவோட இதை சீக்கிரமா தர திறப்போம் இப்போ எத்தனை அரங்குகள் அரங்குகள் என்ன மாதிரி ஐம்பத்தி மூணு அரங்குகள் சார் மத்திய மாநில அரசுகள் ம ஐம்பத்தி மூணு அரங்குகள் வருது அவங்களுடைய திட்டங்கள் ஆமா அவங்களுடைய திட்டங்கள் ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு அரங்கம் ஒதுக்கி இருக்கும் பொழுதுபோக்கு அம்சம் அதான் இந்த வாட்டி பொன் விழா ஆண்டுன்றதுனால இது வரைக்கும் மக்கள் பார்க்காத ஒரு பொழுதுபோக்கை நாங்க வைக்கணும்னு தீர்மானிச்சு அதுக்கு வேண்டிய வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பேர் ஆயிரம் பேர் வரக்கூடிய ஆமா சார் எல்லாமே ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி இருக்கோம் அதே மாதிரி கல்ப்பீட துறை வராம பார்த்துக்குறோம் இருபத்தஞ்சு ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய் ஒரு வரணும்

எல்லாமே குரூப் தான் என்னுடைய பேர் புனிதன் நான் அதுல ஒரு மெம்பரா இருக்கேன்